Trust board member திரு பிரசாந்த் அவர்களை மேடைக்கு பேச அழைக்கின்றேன்.
Good morning sir. ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் கீழே இருக்கிறவங்களும், ஆக்சுவலாக வந்து பெரிய கிருஷ்ணசாமி ஸ்கூல் வந்து இன்றைக்கும் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு பெரிய பேர் கொடுத்துட்ருக்கு. அதுக்கு மெயின் காரணமே வந்து கீழே உட்காந்துட்ருக்க எல்லா சாரும் தான். அவங்க ஸ்டார்ட் பண்ணி வச்சது இன்றைக்கி வரைக்கும் வந்து அந்த ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்குது. அதாவது கிருஷ்ணசாமி முதலியார் கீழே வந்து 3 இன்ஸ்டிடியூஷன் இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கூல் மூலியமாக வர பெருமை மூலியம் தான் மற்ற இன்ஸ்டியூஷன்லாம் வந்து இன்றைக்கி வரைக்கும் டெவலப் ஆகிட்டுருக்கு. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு இப்போ இருக்கிற கரண்ட்டில் இருக்கிற ஆசிரியரும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த ஆசிரியர் அவங்க எல்லாருக்குமே வந்து பெரிய thank பண்ணணும். என் லைஃப்பில் வந்து எனக்கு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது +1 +2 இந்த ஸ்கூல் தான். இப்போ நிறைய சார் இருக்காங்க. அதில் மெயினாக நான் வந்து அப்போ வரைக்கும் என்னால் thank பண்ண முடியல. மாதவன் சாருக்கு நான் கண்டிப்பாக thanks சொல்லியே ஆகணும். மாதவன் சார், அப்புறம் வந்து சின்ன கிருஷ்ணாமில் படிக்கும்போது என்னோடய விபி மேடம், இவங்க டைமில் தான் நான் படித்தேன். ஆக்சுவலாக அந்த டைமில் என்னால் thanks சொல்ல முடியல. மேபி இந்த ஸ்டேஜை நான் அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். நிறைய பேருக்கு நான் thanks சொல்லணும் இந்த ஸ்கூலில் படித்த போது. பட் யாருக்கும் thanks இப்போ சொல்லிக்கிறேன் நான் அந்த தேங்க்ஸை. And hero of the day farewell Jayakumar அண்ணா அவருக்கு நான் அண்ணான் தான் கூப்பிடுவேன். அதாவது வந்து எப்படி சொல்லணும்னா, எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஜெயக்குமார் அண்ணா இங்கே இருக்கார். எங்கள் அப்பா பேர் பரந்தாமன். எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஜெயக்குமார் அண்ணா இங்கே இருக்கார். அவங்க ஃபேமிலி வந்து ஃபேமிலியும் இந்த இன்ஸ்டிடியூஷனும் தனியாக பிரிக்கவே முடியாது. அதாவது ஜெயக்குமார் அண்ணா, அவரோட ஒய்ஃப் துர்கா மேடம், அப்புறம் அவரோட சன் எல்லாருமே இங்கே தான் படித்தாங்க. இப்போவும் இங்கே தான் பணியாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவே வந்து மேனேஜ்மெண்ட் வந்து ஜெயக்குமார் ஆஃப்டர் ஃபேர்வெல் ஆல்சோ இங்கே ட்ராவல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மெயினாக ஏன் ஜெயக்குமார் அண்ணா வந்து அதாவது அந்த ஃபேமிலி பர்டிகுலராக நம்ம வந்து thank பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் நிறைய ஸ்ட்ரகிள் நடந்திருக்கு நிறைய விதத்தில். எல்லா அது தெரியும் என்ன இன்ஸ்டியூஷன் நடத்துறது எவ்வளோ கஷ்டம், அதில் எவ்வளோ ஸ்ட்ரகிள், அட்மிஷன் டைமில் எவ்வளோ கஷ்டங்கள் வரும், மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸ் சைட்லேருந்து பேரண்ட்ஸ் சைட்லேருந்து எல்லா கஷ்ட நஷ்டங்கள், இன்ஸ்டியூஷனோட ப்ராஃபிட் லாஸ் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் இவங்க இன்வால்வ் ஆகிருக்காங்க. அதை பிரிக்கவே முடியாது இவங்களை அந்த இடத்துல இருந்து. அன்னிலேருந்து இன்றைக்கி இன்ஸ்டியூஷன் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா இதில் வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான பில்லர்ஸோ ஈக்குவல் ஸ்ட்ரென்த் வந்து ஜெயக்குமார்னாக்கும் அவர் ஃபேமிலிக்கும் இதில் இருக்குது. அவரோட சன் வந்து நல்லபடியாக இங்கே வேலை செய்யணும். அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அவர் எப்படி ஒர்க் பண்ணாரோ அந்த பேட்ரியாட்டிசமோடு நீ இங்கே ஒர்க் பண்ணணும்னு நான் இது பண்ணுறேன். Thank you all. Thank you.
Thank you sir. NKM Ozone president Kelkam Kumaran அவர்களை அன்புடன் மேடைக்கு பேச அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆக்சுவலி எனக்கு நான் வந்து இந்த ஸ்கூலோட ஓல்ட் ஸ்டூடெண்ட்டு, 78-85 பேட்ச். நான் 6th 12th இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். இன்றைக்கி ஒரு கடவுள் ஆசீர்வாதம் நல்ல பொசிஷனில் இருக்கிறேன்னா அதுக்கு என்னோடய டிசிப்ளின் இந்த ஸ்கூல் தான் நான் சொல்லுவேன். இப்போது பிரசாந்த் சொன்ன மாதிரி வெள்ளூர்லேயே ஒன் ஆஃப் the best schools அந்த காலத்தில். எங்கே படிக்கிறேன்னு கேட்டால் கிருஷ்ணசாமி ஸ்கூலில் படிக்கிறேன்னா அது ஒரு பெரிய பெருமை, கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. எனக்கு வந்து என்னோடய இப்போ எனக்கு சின்ன வயசுல என் அப்பா இறந்தபோது நாங்கள் வெள்ளூர் ஷிஃப்ட் ஆகி வந்தோம். என்னோட தாத்தா தான் கொண்டு இங்கே சேர்த்தாரு. அப்போ ஹெட்மாஸ்டர் திருஞான சம்பந்தம் இருப்பார். நான் எதனா பண்ணனா டேய் தாத்தா கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு 7 இயர்ஸ் மிரட்டி வைப்பார் என்ன. ஸோ அந்த மாதிரி டிசிப்ளின். நான் இங்கேருந்து முடிச்ச அப்புறம் ஊரிஸ் காலேஜ் போனேன், அப்புறம் இன்ஜினியரிங்லாம் வெளியே போனேன். இந்த ஸ்கூலில் கற்றுன டிசிப்ளின் தான். என்னோடய டீச்சர்ஸ்லாம் இங்கே இருக்கிறாங்க. Chakrapani sir, Kumaravel sir, Madhavan sir, Balasubramaniam sir, Loganath sir எல்லாமே இருக்கிறாங்க. இவங்களாம் எங்கள் பீரியடில் எனக்கு எங்கள் கிளாஸ் எடுத்தவங்க. சரி, what I am today is because of the institution. ரொம்ப பெருமையாக சொல்லிக்குவேன் நான். Thanks a lot for this institution. அதே மாதிரி ஜெயக்குமார் பற்றி சொல்லணும்னா என்னோட ஃபேர்வெல் டேக்கு வந்திருக்கேன். ஜெயக்குமார் வந்து எனக்கு ஒரு 25 இயர்ஸாக தெரியும். நான் பிஸ்னஸ்க்கு வந்து இந்த ஸ்கூலில் டீல் பண்ணும்போது பிஸ்னஸ்க்கு வந்த பிறகு எனக்கு ரீசெண்டாக ஒரு வாட்ஸ்அப் எப்போ எது வந்து ஸ்கூலில் ஏதாவது ப்ரோக்ராம் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருவார். மெசேஜ் பார்த்தா ஒரு இன்விடேஷன் இருந்தது. ஜெயக்குமார் யாருக்கு ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு கேட்டேன். என்னப்பா எந்த தான்ப்பா அப்படின்னாரு. அது கூட ரிட்டையர் ஆகிட்டியா நீ அப்படின்னு கேட்டேன் நான் ஜெயக்குமார். ஆமாம், வந்து 14 வருஷம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு வந்து அப்படின்னா. இதுக்கு முன்னாடி அங்கே பார்த்துருக்கேன் நான் அவரை. அது இப்போ எல்லாம் சொன்ன மாதிரி Jayakumar soft spoken, very nice human being, sincere worker. ரியலாகவே இந்த ஸ்கூலுக்கு வந்து இன்ஸ்டியூஷன் ஒரு அசட் அவர். இவர் மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலி. அதே மாதிரி மேடம் வந்து சிபிஎஸ் ஸ்கூலில் பார்த்துருக்கிறேன். அதாவது சில விஷயம் சொல்லுவாங்க, சாமி வரம் கொடுத்தா கூட பூஜாரி வரக்கூடாது. ஏதாவது சிவகுமார் சார் நான் கன்வின்ஸ் பண்ணிடுவேன், இந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ண முடியாது. உடனே அதுக்கு முட்டுக்கட்டை போடுவாங்க. ஸோ அது மாதிரி but the so sincere to the institution, அது சொல்ல வரேன். So I wish Jayakumar a very happy retired life. So அவர் எல்லாமே சொன்னால் ஒரு 30 இயர்ஸ் ரொம்ப சின்சியர் ஒர்க்குன்னு. இதுக்கப்புறம் ரிட்டையர்ட் லைஃப் என்ஜாய் பண்ணிட்டோம். God bless. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் பேசி பல ஆண்டுகளாகிவிட்டன. எப்படி பேசுவது என்று எனக்கே தெரியாது. நிர்வாக தலைவர் சிவகுமார், நிர்வாக குழு உறுப்பினர்கள் எல்லோருக்கும் என் வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெயக்குமார் நம்மக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு. அவங்க அண்ணன் பேர் என்ன? இளங்கோ, எல்லா ஸ்டூடெண்ட்டு. ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, கிருஷ்ணசாமி ஸ்கூலுன்றது தவறு. இது வந்து கிருஷ்ணசாமி ஆலயம். என்னை பொறுத்த வரைக்கும் இது பள்ளி கிடையாது. நீங்கள் இந்த பள்ளியில் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தாலும் சரி, இந்த பள்ளியில் வேலை செய்கிற வாய்ப்பு கிடைத்தாலும் சரி, எந்த விதத்திலையும் இந்த பள்ளியில் ஒரு சம்மந்தம் இருந்தால் அவர்களெல்லாம் கடவுளால் அருளப்பெற்றவர்கள், வரம் பெற்றவர்கள். முன் ஜென்ம புண்ணியம் இல்லாத இந்த பள்ளிக்கு வர முடியாது. ரெண்டாவது, இந்த பள்ளியுடைய தாளாளர் அவர்களுடைய பெருமையெல்லாம் சொல்லக்கே முடியாது.
பரந்தாம பையன் பேர் என்ன? பிரசாந்த். பிரசாந்த் இப்பொழுது பேசினாப்புல. ஒரு விஷயம் சொல்கிறேன், அது என்னுடைய பெருமையை சொல்கிறதுக்கு இல்லை, இந்த நிர்வாகத்தின் பெருமையை சொல்கிறதுக்கு. I repeat it again again. The stress factor is about the management, not about the staff, not about me. என்னென்னா, பரந்தாமனையும் அவங்க அக்கா இந்திரா, இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட டியூஷனுக்கு வராங்க. வீட்டில் ஒரு சிறிய தெரு, சிறிய தெரு, அவங்க காரே நுழையாத தெருவில் நான் ஒரே ஒரு ரூம் இருக்கிற ஒரு வீட்டில் நான் இருக்கிறேன். தங்கவேலார் கூப்பிட்டு ரெண்டு பேருக்கு நீ சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்கிறாரு. நான் சொன்னேன், இல்லைங்க அந்த தெருவில் உங்கள் காரெல்லாம் வராது, நான் வீட்டுக்கு வந்துடுறேன், தினம் டவுன்ஷிப்புக்கு நான் வந்துடுறேன்னு. அவர் சொன்ன வார்த்தையை கவனிங்க. ஏய், நீ அப்படியெல்லாம் சொல்லாத, குருவை தேடி தான் சிஷ்யர்கள் வரணும், சிஷ்யர்களை தேடி குரு வரக்கூடாது. யார் சொல்கிறாரு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். நமக்கு பள்ளியை கட்டி எங்களுக்கு வேலை கொடுத்து சம்பளம் தர்ற அவங்க சொல்கிறாங்க, உங்களை தேடி வரணுமே தர என் பிள்ளையை தேடி நீங்கள் வரக்கூடாது என்று சொல்கிறார். ஆகவே நிறைய பேசுவேன். கிட்டத்தட்ட மதிய உணவு நேரம் ஆகிவிட்டதுனால நிறைய பேச விரும்பவில்லை. விழாநாயகன் ஜெயக்குமார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, whosoever it be, in what job you are, two types of opinion இருக்கும் ஃபார் அண்ட் அகேன்ஸ்ட். ஒரு குரூப்புக்கு பிடிக்கும், ஒரு குரூப்புக்கு பிடிக்காது. சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, சில பேர் அப்ரிசியேட் பண்ணுவாங்க. But surprisingly Jayakumar is in the good books of everybody. அது ரொம்ப பெரிய விஷயம். I wish you all success. I wish you a very peaceful retired life and all prosperity in his life. Thank you very much for giving this wonderful opportunity. Thank you.
அடுத்ததாக நம் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் மேக்ஸ், எங்களோட ரொம்ப ஃபேவரட்டான maths teacher T Madhavan sir அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ந. கிருஷ்ணசாமி முதலியார் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைவர், செயலாளர், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர், அறிவார்ந்த ஆசிரியர் பெருமக்கள், என்னுடன் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், வள்ளல் கிருஷ்ணசாமி முதலியார் பள்ளியிலிருந்து, ஆங்கில பள்ளியிலிருந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர்கள், கலைஞர் ஊழியர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று திரு ஜெயக்குமார் 60 ஆண்டுகள் வயது முதிர்ந்ததனால் ஓய்வு பெறும் நிலையில் உள்ளார். உண்மையில் 36 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கல்வி நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு 100% அவருடைய உழைப்பை பள்ளிக்காகவும் நிர்வாகத்துக்காகவும் கொடுத்து உழைத்திருக்கிறார். நான் இந்த பள்ளியிலே 1974ஆம் ஆண்டு சேர்ந்தேன், பிப்ரவரி 27. அந்த ஆண்டு நுழைவுத் தேர்வு முடிந்து பள்ளியினுடைய மறைந்த செயலாளர் டி. பரந்தாமன் அவர்கள், ஜெயக்குமார் அனைவரும் அந்த 74ஆம் ஆண்டில் தான் 6ஆம் வகுப்பில் சேர்ந்தார்கள். இங்கே 5 கட்டிடங்கள் இருக்கும், 5 வகுப்பறைகள். இந்த 5 வகுப்பறையையும் director of school education Mayathevar என்பவர் திறந்து வைக்க வந்திருந்தார் ஜூன் மாதம். அந்த ஆண்டு நம் பள்ளியிலே 10th standard தான் இருந்தது, 10th 11th standard தான் இருந்தது. 100க்கு 100% ரிசல்ட் வாங்கியதால் அதை கௌரவிக்கும் விதத்தில் மாயத்தேவர் அவர்கள் வந்து இந்த கட்டடத்தை திறந்து வைத்தார். அந்த வகுப்பறையில்தான் திரு பரந்தாமன் அவர்களும் ஜெயக்குமார் அவர்களும் இந்த பள்ளியிலே படித்தார்கள். படிக்கும் காலத்தில் நல்ல ஒழுக்கத்துடன் ஆசிரியர்களுக்கு அடங்கி நல்ல முறையிலே கல்வி கற்று படிப்படியாக வளர்ச்சி அடைந்து நிர்வாகக் குழுவில் சேர்ந்து 36 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கல்வி நிலையத்திற்காக உழைத்திருக்கிறார். அவர் ஓய்வு பெற்றாலும் அவருடைய பணி இந்த கல்வி நிறுவனத்துக்கு அவசியம் தேவை. அவரை மேலும் இந்த பள்ளியிலே அல்லது நிர்வாகக் குழுவில் மேலும் பணியாற்றுமாறு நிர்வாகக்குழு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவரும் அவருடைய துணையாரும் பல்லாண்டு வாழ்ந்து அவருடைய கடமையை சேவனை முடித்து நல்ல வளத்துடன் வாழ வேண்டும் என்று அனைவரின் சார்பாக இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. அடுத்ததாக நம் பள்ளியின் retired Thiru K. Balasubramaniam sir, social science PT assistant அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும், முன்னாள் ஆசிரிய ஆசிரியர்களுக்கும் இந்நாள் ஆசிரிய ஆசிரியர்களுக்கும் எல்லாருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஜெயக்குமார் அவர்கள் ஓய்வு பெறுகிறார். ஜெயக்குமார் என்பது வினைத்தொகை. வினைத்தொகைனா சொல்லுங்க யாராவது. ஜெயித்த குமார், ஜெயிக்கின்ற குமார், ஜெயிக்கும் குமார். அதனால்தான் வினைத்தொகைன்னு சொன்னேன். இவர் நம் பள்ளி மாணவர். 8ஆம் வகுப்பில் நான் அவருக்கு ஆங்கில பாடம் நடத்தினேன் என்று நினைக்கிறேன். அவருடைய திறமை பளிச்சிடாத இடமே இல்லை. VVKMல பணியாற்றினார். அவருடைய திறமையை பாராட்டி இங்கு வாய்ப்பு VP Arumugam பிளேஸில் அவரை போஸ்ட் பண்ணாங்க ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக. கரெக்டு தானே? பள்ளி வேலை மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கு என்ன வேண்டும், எப்போது எதை செய்ய வேண்டும் என்று கணித்து அதில் ஈடுபடுவார். அவருடைய செயல்கள் அனைத்தும் பாராட்டுக்கு உரியவை. அவருக்கெல்லாம் லீவே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை மற்றவங்களுக்கெல்லாம் லீவ் உண்டு. இவர் உழைப்பே, நம்ம கிருஷ்ணசாமி முதலியார் உழைப்பே உயர்வு தரும் சொன்னார்ல, அதுக்கு உதாரணமாக இருக்கிறவர் அவர். கொஞ்ச நாளைக்கு முன்னால் பள்ளி நிர்வாக குழு பிரசிடெண்ட் திரு சிவகுமார் அவர்களை சந்திக்க சென்றிருந்தேன். பஞ்சாங்கங்களை கொடுக்க போயிருந்தேன். அப்போது ஜெயக்குமார் அவர்கள் ரிட்டையர் ஆக போகிறாருன்னு சொன்னார். அப்போது அவருடைய சர்வீஸை இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, ஏன்னா அதுக்கு பின்னால் வரவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து முடித்த பிறகும் அவரை ரிலீவ் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்படித்தான் சொன்னார். ஜெயக்குமார் அவர்கள் என்னுடைய ஆத்மார்த்த சிஷ்யர். எப்படின்னாக்கா, எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் வயிறு கோளாறு ஏற்பட்டது. அப்போது அதுக்கு மருந்து சுகாதார சூர்ணம் அப்படிங்கிற மருந்தை தன் காசு போட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனார். ஆத்மார்த்த சிஷ்யர் அவர். அதனால் கோளாறு சரியாகிவிட்டது. அவருக்கு ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு. இதில் இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு திரு பிரம்மானந்தம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்து இன்விடேஷனை கொடுத்தா மட்டும் போதாது, தானே நேரில் வந்து இவரை அழைக்க வேண்டும் என்று என் வீட்டிற்கே திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து பர்சனலாக இன்வைட் பண்ணது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி. அவர் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய மனைவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி எப்போதும் மலர்ந்த முகம். பணி செய்யும் போதும் எந்த சமயத்திலும் விருந்தாளிகளை கவனிக்கும் போதும் பணிவிடைகள் செய்யும் போதும் பள்ளி வேலை செய்யும் போதும் அந்த சிரித்த முகம் ரெண்டு பேருக்குமே அது உண்டு, பொருந்தும். தீர்காயுஷ்மான் பவ சௌமியா, தீர்க்க சுமங்கலி பவ, சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. தீர்காயுஷ்மான் பவ சௌமியா. Thank you all.
Thank you so much sir. அடுத்ததாக ரிட்டையர்ட் நம்மளுடைய ஓவிய ஆசிரியர் திரு ஜனார்தனன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இளம் காலை பொழுது பள்ளியினுடைய சோலையில் அமர்ந்திருக்கும் நம்முடைய நிர்வாக குழு தலைவர் அவர்களுக்கும் செயலர் அவர்களுக்கும் நம் பள்ளியினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் கமிட்டி மெம்பர் அவர்களுக்கும் ஆசிரியர் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கும் இன்றைய இப்பொழுது இருக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் அலுவலக பணியாளர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன். பள்ளியினுடைய சோலையில் நமக்கெல்லாம் விழாக்கோலமாக இருக்கின்றது. இது விழாக்கோலம் வந்து அவருக்கு இல்லை, எங்களுக்கு தான். எப்படிங்கள அவர் அழகாக கூப்பிட்டு வந்து சோலையில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறார். நான் பார்க்காத முகங்களை இன்றைக்கி தான் பார்க்குறேன். ஏன்னா பல வருஷமாச்சு. என்னாச்சுன்னா எல்லா வாத்தியார்களும் என்ன கூட வேலை செஞ்ச வாத்தியார்களும் பார்க்க முடியல. இந்த விழாவை தான் பார்க்க போகிறோம். ஆகவே இந்த விழாவை பார்க்கறதுல அவர் எங்களுக்கு தான் விழாக்கோலம் கொண்டாடினார் என்னன்னு தெரியல. இருந்தாலும் நம்முடைய விழாக்கோலத்தில் அனைவரும் சேர்ந்து நம்முடைய ஜெயக்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெயக்குமார் அவர்கள் பொறுமையின் சிகரம். எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் எதுக்கு சிரிக்கிறார் எது சிரிக்கிறாருன்னு தெரியாது. நம்ம எதனா வேலை வச்சா கூட சிரிப்பார். எது செய்தாலும் சரி, ஒரு வேலைனா கூட அது நல்லது கெட்டது எது எப்படி செய்யணும்னுட்டு அதை உகர்ந்து அவங்கவுங்களுக்கு செய்து கொடுக்க தன்மை படைத்தவர். அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்ல அருளையும் கொடுத்து அவரை நீண்ட நாள் வாழ வேண்டும். இப்பள்ளியினுடைய மேலும் மேலும் பள்ளிக்காக உழைத்து, நிர்வாகத்துக்காக உழைத்து பள்ளியின் நெல்பயிரையும் இச்சோலையையும் இன்னும் கோயிலாக மாற்ற வேண்டும் என்ற இந்நேரத்தில் கூறி வாய்ப்பளித்த அனைத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக அவரை வாழ்த்தி பேசுவதற்காக நம்முடைய ரிட்டையர்ட் பட்டதாரி தமிழாசிரியர் திரு பாரதி ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
ந. கிருஷ்ணசாமி முதலியார் மேல்நிலைப் பள்ளிக்கும் இப்பள்ளியை ஸ்தாபித்த ஸ்தாபகர் அவர் குடும்பத்தாருக்கும் நிர்வாக கமிட்டி தலைவர், செயலர், உறுப்பினர் இவர்களுக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், அனைத்து பணியாளர் பெருமக்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஜெயக்குமார் அவர்கள் இப்பள்ளியின் முன்னாள் மாணவர். இப்பள்ளியில் பயின்று பிறகு BSc பட்டம் பெற்று வேலூர் வள்ளல் ஆங்கில பள்ளியில் பல காலம் பணிபுரிந்து நம் பள்ளியில் இளநிலை உதவியாளராக 2014இல் சேர்ந்து இன்று பணி நிறைவு அடைகிறார். இவரை பற்றி எல்லோரும் போற்றி புகழ்ந்து பேசியது ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இத்தகைய பெருமைக்குரிய பாராட்டுக்குரிய ஜெயக்குமாரும், அதாவது திரு அண்ட் திருமதி ஜெயக்குமார் அவர்கள் வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் பெற்று ஓய்வுக்கு பின் தன் புதல்வர்களுக்கு ஏற்ற மணமக்களை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து யாரும் பறிக்க முடியாத பதவி தாத்தா பாட்டி அந்த பதவியை பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு நீடூடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மனநிறைவோடு பணி நிறைவு பெறும் திருவாளர் ஜெயக்குமார் அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் முன்னாள் செயலர் திருவாளர் டி. பரந்தாமன் அவர்களின் துணையார் அவர்கள் சிறப்பு செய்யும்படி அன்போடு அழைக்கின்றோம். ஜெயக்குமார் அவர்களுக்கு நமது பள்ளியின் முன்னாள் மாணவர் திருவாளர் உமாசங்கர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்.
அடுத்ததாக திருவாளர் திரு மகேஷ் குடும்ப நண்பர் ஜெயக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். அவரை தொடர்ந்து ஜெயக்குமார் அவர்களின் தம்பி திருவாளர் அறிவழகன் அவர்களை அழைக்கின்றோம். ஆர்ஜி சுஜாதா அவர்கள் தனது குடும்பத்துடன். அடுத்ததாக பில்டிங் கான்ட்ராக்டர் கட்டிட பொறியாளர் திருவாளர் மணிமொழி அவர்கள். அவ்வளோதான்.